DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் உறைந்து வருகின்ற, அருளாட்சி நடத்தி வருகின்ற பல ஆலயங்களை நாம் தரிசித்து வருகிறோம். முருகப்பெருமானுக்கு என்று தமிழகத்திலேயே சுமார் 500-600க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த கோவில்களில் நமக்கு பெரும்பாலும் தெரிஞ்சது அறுபடை வீடு, மருதமலை, திருவிடைக்கழி, வல்லக்கோட்டை, வடபழனி, இந்த மாதிரி சில கோவில்கள் தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அடிக்கடி போவோம். ஆனால் பக்தர்கள் அதிகம் வராத, புனரமைப்பு பணிகள் அதிகம் நடக்காத பல ஆலயங்களும் இன்னைக்கு இருக்குது. இந்த கோவில்களுக்கும் போகணும், இந்த முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணணும். ஒரு பழமையான கோவில், பக்தர்களே அதிகம் போகலை அப்படின்னா அந்த கோவிலில் இறைத்தன்மை இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அங்கே தான் சாநித்தியம் அதிகமாக இருக்கும். பகவான் அந்த இடத்துல தான் ஏகாந்தமாக காணப்படுகிறார். யாருமே வராத ஒரு இடத்துல நம்ம அமைதியாக உட்காந்துருக்கோம், ஒரு மலையில் உட்காந்துருக்கோம், ஒரு வனத்தில் உட்காந்துருக்கோம், ஒரு பூங்காவில் உட்காந்துருக்கோம் அப்படின்னா அது ஏகாந்தம்னு பேர். ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஏகாந்தம்ங்கிற நிலை ஆனந்த நிலை. பாருங்கள், இது போன்ற கோவில்களில் முருகப்பெருமான் ஏகாந்தமாக இருக்கிறார். அந்த முருகனை போய் தரிசனம் பண்ணணும். இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற கோவில் அந்த மாதிரி கோவில் தான் அது. நெடியமலை செங்கல்வராய சுவாமி. இந்த ஊர் பேர் நெடியமலை, ஊர் பேர் நெடியம். இங்கே இருக்கிற மலை பேர் நெடியமலை, இங்கே இருக்கிற முருகன் பேர் செங்கல்வராய சுவாமி. திருத்தணியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் இருக்கு. ஒரு மலைப்பகுதியில் அமைந்த ஆலயம் இது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கு. உங்களுக்கு எல்லா தகவலும் சொல்லிட்டேன், எங்கே இருக்குன்னு சொல்லிட்டேன். இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில்னு சொன்னேன். நீங்கள் இந்த கோவில் அவசியம் தரிசனம் பண்ணணும். ஆனால் இந்த கோவிலுக்கு போகிறப்ப மட்டுமே நம்ம கால நேரம் அதெல்லாம் பார்த்துட்டு போகிறது நல்லது. இந்த மலைக்கு மேலே போகிறதுக்கு 600 படிகள் இருக்குது. 600 படிகள் ஏறி போகணும்.
இங்கே போகிற வழியில் ஒரு பழனியில் இருக்கிறது மாதிரி, ஒரு மருதமலையில் இருக்கிறது மாதிரிலாம் அங்கங்கே ஷெல்டர், அங்கங்கே உட்காரத்துக்கெல்லாம் இங்கே எதிர்பார்க்க முடியாது. நிழல் இருக்காது, ஓய்வெடுப்பதற்கு இடம் இருக்காது. படிகள் கொஞ்சம் சில இடங்களில் கொஞ்சம் ஸ்டீப்பாக, அதாவது செங்குத்தாக இருக்கும். சில இடங்களில் சமதளத்தில் நடக்கிறது மாதிரி இருக்கும். எல்லாமே இருக்கும் அந்த இடத்துல. அதாவது எப்படி நம்ம போகிறோம் அப்படிங்கிறத விட நம்ம யாரை பார்க்கறதுக்கு போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். செங்கல்வராய சுவாமியை பார்க்க போகிறோம். அந்த முருகப்பெருமானை நினச்சி நம்ம நடக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த முருகப்பெருமான் நமக்கு உடம்புல ஒரு ஆரோக்கியம், ஒரு வலுவை நமக்கு முருகப்பெருமான் நமக்கு கொடுத்துடுவார். இந்த நெடியம் அப்படிங்கிற கிராமம் சொன்னேன், நெடிய மலைன்னு சொன்னேன். ஏன் நெடிய மலைன்னா நெடிதுயர்ந்த மலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஒரு ஆசாமி உயரமாக இருக்காருப்பா, ரொம்ப நெடிதுயர்ந்து இருக்கான்ப்பா, உயரத்தை சொல்கிறோம் இல்லையா? அது போல் இந்த மலை கொஞ்சம் உயரமான மலைங்கிறதுனால நெடிய மலை, நெடிதுயர்ந்த மலை அப்படின்னு இந்த மலையானது அழைக்கப்படுகிறது. அருணகிரிநாதரால் திருத்தணி திருப்புகழில் இந்த திருத்தலத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திருத்தலத்தோட ஒரு பழமை பாருங்க, அருணகிரிநாதர் பாடியிருக்கார். இந்த மலையில் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்திர பகவான் இங்கே முருகப்பெருமான பூஜை பண்ணியிருக்கான். எதனால் பூஜை பண்ணியிருக்கான்? நீலோத்பலம் அப்படிங்கிற ஒரு புஷ்பத்தினால. புராணத்தில் நீலோத்பலம் அப்படிங்கிற புஷ்பம் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இதை கொஞ்சம் தமிழில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நீல நிற தாமரை அல்லது நீல நிற அல்லி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த கலரில் இருக்கும், அந்த ஷேப்பில் இருக்கும். இப்போ முருகப்பெருமானுடைய துணைவியர்கள் வள்ளி தெய்வானை இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த தெய்வான கையில் வச்சுக்கிறது நீலோத்பல மலர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்திரன் நீலோத்பல மலரை கொண்டு இந்த முருகப்பெருமானை பூஜை பண்ணியிருக்கான். தெய்வானை யாரு? இந்திரனுடைய மகள். அவளும் அந்த பூவைத்தான் வச்சிருக்கா. இந்த கோவிலில் என்ன சிறப்பு, முருகப்பெருமானோடு எப்படி தொடர்புடையது அப்படின்னா ஒரு புராண நிகழ்வு சொல்லப்படுகிறது. முருகனுக்கு ரெண்டு தேவியர்கள், வள்ளி தெய்வான. தெய்வான திருப்பரங்குன்றத்தில் திருமணம், வள்ளி வள்ளிமலையில் காதலிச்சு திருத்தணியில் கல்யாணம் நடந்தது.
இல்லையா? இந்த வள்ளிமலையில் வள்ளியை காதலிக்கின்ற போது நிறைய சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். வள்ளிமலையை பற்றி பார்க்கும்போது நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கோம். வள்ளியோட அப்பா பேர் நம்பிராஜன் அப்படின்னு பேர். வேடுவர் குலத்தலைவன். ஒரு வேடுவர் குலம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன முக்கியம்? வேட்டை முக்கியம். அவங்க என்ன வச்சுருப்பாங்க? ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க. ஒரு வேட்டைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒரு சிங்கம் புலியெல்லாம் வருதுன்னா சும்மா ஏதான சின்ன ஆயுதத்தை வச்ச முடியுமா? பல ஆயுதங்களை வச்சுருப்பாங்க. இந்த வேடுவர் குலத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே பல ஆயுதங்களை பயன்படுத்துவார்கள். வள்ளிமலையில் முருகப்பெருமான் வள்ளியை காதலிக்கின்ற போது ஒரு தடவை வள்ளியை கவர்ந்து வந்து விட்டார். வள்ளியை கவர்ந்து வந்த உடனே வேடுவர்கள்லாம் அத்தனை பேரும் சும்மா விட்டுருவாங்களா? ஏன்னா முருகன்னு தெரியாது, முருகன்னு தெரியாது, யாரோ ஒருத்தர் நம்ம குலத்து பொண்ணை எடுத்து தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இந்த வேடுவர்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துக்கு வந்தாங்களாம். ஏன்னா முருகன் இங்கே தான் வந்திருக்கார், இந்த மலைக்கு தான் முருகன் வந்திருக்கார். இந்த முருகனோடு வேடுவர்கள் சண்டை போட்டு முருகப்பெருமான் ஜெயிச்சிட்டார் கடைசியில். ஆனாலும் முருகப்பெருமானுக்கு ஒரு கோபம் காணப்பட்டதா, ஒரு சினம். கோபம்னு சொல்கிறோம் இல்லையா, கோபம். என்னடா அது நம்மளை வந்து சண்டை போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம். இப்போ நமக்கெல்லாம் கோபம் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டம்மாவுக்கு கோபம் வருதுன்னா நமக்கு என்னென்ன நடக்கும் தெரியும். கரண்டியெல்லாம் பறக்கும், தட்டெல்லாம் பறக்கும். நம்ம வீட்டில் பார்க்குறோம் வீட்டம்மாவுக்கு கோபம் வந்தால். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கை குழந்தைக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி கை குழந்தைக்கும் கோபம் வருது. அதை கேட்குற பொருளை நம்ம கொடுக்கலை. இப்போ அந்த காலத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் பொம்மைம்பாங்க, சொப்பு அப்படிம்பாங்க, மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி எந்த குழந்தைக்காவது ஒரு சொப்பு கொடுக்குறாங்களா? சொப்புன்னா மரத்தினாலான பொம்மைகள். சின்னதாக ஒரு இயந்திரம் மாதிரி இருக்கும், ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும், ஒரு வாளி மாதிரி இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி நம்ம கொடுக்கறதில்ல. குழந்தைங்க என்ன கேட்குறது? செல்ஃபோனை கொடுத்தா தான் அமைதியாக இருக்குது, ஏதான ஒரு கேமு கொடுத்தா தான் அமைதியாக இருக்குது. அதை நீங்கள் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, குழந்தைக்கு கோபம் வருது. என்ன பண்ணுறது? கையில் இருக்கிற சாமானை தூக்கி எறியும், ஏதோ ஒரு பொருளை கவிழ்த்து கொட்டும். ஆக கோபம் ஒருவருக்கு வந்துவிட்டால் என்னென்ன பின்விளைவுகள் நடக்கும் நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமானுக்கு கோபம் வருது இந்த மலையில் இருக்கிற போது.
இந்த மலையை ஆடுகிறதாம். இது நெடிய மலை. ஒரு சாமான தூக்கி வீசுறாங்கன்னு நம்ம பார்த்தோம். முருகனுக்கு கோபம் வந்தால் என்னாகும்? மலையை கிடுகிடுக்கிறது. அந்த மலை கிடுகிடுக்கிற போது முருகப்பெருமானது கோபம் தணியவில்லை. அந்த முருகப்பெருமான் தனது கோபம் தணிவதற்காக இங்கிருந்து புறப்பட்டு திருத்தணிக்கு செல்கின்றார். இந்த நெடியமலையோட சிறப்பு பாருங்க. இந்த இடத்துல வேடுவர்களுடன் போர் புரிந்துவிட்டு முருகப்பெருமான் சினத்துடன் வந்து நின்றார். இந்த மலையானது கிடுகிடுக்க துவங்கியது. இந்த மலையானது பூகம்பம் வந்தது போல ஆட ஆரம்பித்தது. அதன் பிறகு இங்கிருந்து புறப்பட்டு திருத்தணிக்கு சென்றார். இந்த திருத்தணியை சுற்றி இருக்கிற பல முருகன் கோவில்கள் பார்த்தீங்கன்னா முருகனுடைய திருப்பாதங்கள் படிந்த இடமாக கருதப்படுகிறது. பல இடங்களுக்கு முருகப்பெருமான் போயிருக்கார். திருத்தணி சுற்றி இருக்கக்கூடிய பல தலங்களில் நீங்கள் பழனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. பழனிக்கு முருகப்பெருமான் கைலாய மலையிலிருந்து பழனியை நோக்கி வருகிறார். அப்பா அம்மாட்ட கோவிச்சுட்டு புறப்பட்டு வந்துட்டார். வீட்டை விட்டு வெளியேறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? வீட்டை விட்டு வெளியேறி கைலாய மலைங்கிற அவர்களுடைய இல்லத்தை விட்டு வெளியேறி முருகப்பெருமான் வருகிறார். அப்படி வருகிற போது பல இடங்களில் முருகப்பெருமான் அமர்ந்ததாக தலபுராணம் உண்டு. நம்மளும் அந்த மாதிரி கோவில்கள் பலவற்றை பார்த்திருக்கோம். போர் நடந்தது திருச்செந்தூரில். அந்த போருக்கு போகிற போது பல தலங்கள் வழியாக முருகப்பெருமான் சென்றார். அங்கெல்லாம் முருகப்பெருமான் அமர்ந்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுபோல் இங்கே திருத்தணியை சுற்றி இருக்கிற பல இடங்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருவடிகள் பதிந்த இடமாக கருதப்படுகிறது. அத்துணை தலங்களும் மிக முக்கியமானதாக, மிக தொன்மையானதாக போற்றப்படுகிறது. முருகப்பெருமான் இருக்கிற கோவில் அப்படின்னாலே சாதாரணம் கிடையாது அது. அதுபோல முருகப்பெருமான் இந்த இடத்துல நின்ற காரணத்தினால இங்கே ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே முருகப்பெருமானுக்கு எல்லா திருவிழாக்களும் நடக்கிறது. தமிழ்நாட்டில் இருந்தும் பக்தர்கள் வருவார்கள், ஆந்திராவில் இருந்தும் பக்தர்கள் வருவார்கள். ஏன்னா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்குன்னு நான் சொன்னேன். மயிலுக்கு பதிலாக இந்த இடத்துல முருகப்பெருமானுடைய வாகனம் என்ன அப்படின்னா யானை. ஏன்னா இந்திர பகவானுக்கு ஐராவதம் யானை தான் கிடைச்சிது. அதனால் இந்த இடத்துல யானை தான் சிறப்பான வாகனம் முருகப்பெருமானுக்கு.
இந்த நீலோத்பல மலர் கொண்டு இந்திர பகவான் பூஜித்த காரணத்தினால தான் இங்கே இருக்கிற இறைவனுடைய பேர் செங்கல்வராயன் அப்படின்னு வந்ததுன்றாங்க. இங்கே இருக்கிற தீர்த்தம், ஒரு கோவில் அப்படின்னா தீர்த்தம் முக்கியம். இங்கே இருக்கிற தீர்த்தம் செங்கல்வ தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. நீலோத்பல தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு சுவாமி அப்படின்னா எந்த கோவிலாக இருந்தாலுமே எந்த ஆலயமாக இருந்தாலுமே அங்கே தீர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் அந்த தெய்வத்திற்கு அணிவிக்கக்கூடிய மலர்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களே ஒரு சீசன் அப்படின்னா மல்லிகைப்பூ வச்சுக்கிறாங்க, முல்லைப்பூ வச்சுக்கிறாங்க, டிசம்பர் பூம்பாங்க, கனகாம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களே இத்தனை மலர்களை ஆசைப்பட்டு அணிந்து கொள்கிற போது தெய்வங்களுக்கும் சிறப்பான மலர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் திருமலை திருப்பதியில் அந்த பெருமாளுக்கு அணிவிப்பதற்கென்றே மலர்களை பயிரிட்டார்கள். அதாவது ஒரு நந்தவனத்தை அமைத்தார்கள். அந்த நந்தவனத்தில் பலவிதமான மலர்கள், மனம் வீசக்கூடிய மலர்கள் மலரும். ராமானுஜர் காலத்தில் அந்த நந்தவனத்தை வச்சு அந்த பூக்கள் தான் பெருமாளுக்கு அணிவிக்கப்படும். திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் ஒரு நந்தவனம் அமைச்சு அங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு தாயுமானவருக்கு இந்த மலர்களை கொண்டு தான் அணிவிப்பார். திருவாரூரில் பார்த்தீங்கன்னா 5 வேலி நிலத்தில் நந்தவனம், அந்த பூக்கள் தான் தியாகராஜ சுவாமிக்கு செல்லும். மனிதர்களே பூக்களுக்கு ஆசைப்படும் போது இறைவனுக்கென்று சிறப்பான மலர்கள் காணப்படுகின்றன. அந்த வகையில் நெடியமலை இந்த செங்கல்வராய சுவாமிக்கு பிடித்தமான மலர் என்னவென்று சொன்னால் நீலோத்பல மலர். அந்த நீலோத்பல மலரைத்தான் இன்றைக்கும் விசேஷ காலங்களில் இந்த முருகப்பெருமானுக்கு அணிவிக்கிறார்கள். அற்புதமான ஆலயம். இந்த மலைக்கு மேலே போயாச்சு அப்படின்னா இங்கே சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப அற்புதமாக இருக்கும். நெடியமலை செங்கல்வராய சுவாமி பிள்ளையை அற்புதமான இந்த தெய்வத்தை தரிசித்து அருள் பெறுங்கள். நாளைய நிகழ்வில் இன்னொரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.